Hi friends, welcome to Bala Cars. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்னி பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ஃபேஸ்புக்கில் பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கக்கூடிய வண்டி வந்து ஆம்னிங்க, எம்பிஎஃப் இன்ஜின். இந்த வண்டி வந்து பார்த்தீங்கன்னா local registration T N seventy six registration தான். ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஆம்னி வந்து நிறைய பேர் வந்து தேடிக்கிட்டு இருந்தீங்க. இன்றைக்கான அப்டேட்டில் ஒரு சூப்பரான ஆம்னி வந்துட்டுங்க. வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் எங்கன்னு பார்த்தீங்கன்னா தென்காசி டிஸ்ட்ரிக்ட் பாவூர்சத்திரத்தில் ஜெயமாரி ஆட்டோ கன்சல்டிங் தான் இருக்குது. அவங்களோட நம்பர் வந்து நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு அந்த வண்டி பிடிச்சிருந்தா நேரில் போங்க, செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஃபோனில் காண்டாக்ட் பண்ணுறத விட நேரில் போய் வண்டியை செக் பண்ணி வண்டியை எடுத்துக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, ஆனால் நேரில் வர வர மாட்டேங்காங்க. ஃபோன்லேயே ஒரு ரேட் பேசிகிட்டு இருக்காங்க. நேரில் போக உங்களை வண்டி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம ஒரு ரேட் சொல்லணும்னா அது வந்து ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். அது நீங்கள் வண்டி செக் பண்ணி பார்க்கணும். நீங்களும் வண்டியில் உள்ள ப்ளஸ் மைனஸ் சொல்லணும். அப்படின்னா ரேட்டு வந்து அங்கே கம்மியாகும். இன்றைக்கி அப்டேட்டில் பாருங்கள், ஆம்னி ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட் வந்துடுதுங்க. பதினொன்று ரெண்டு ஓனர். வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் இல்லைங்க. வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள், வண்டி எடுத்தோம் இந்த வேலை பார்த்தோம் அப்படின்னு எதுவுமே கிடையாது. வண்டியோட சைடுக்கெல்லாம் பாருங்கள், வண்டியில் வந்து அந்த திரு ஏறினது அந்த மாதிரி எதுவுமே கிடையாதுங்க. வண்டி வந்து ஒரு சூப்பர் குட் கண்டிஷனில் இருக்குது. நிறைய வண்டி பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வேலைகள் பார்க்குற மாதிரி இருக்கும். இது நீங்கள் மேஜராக எந்த வேலையுமே பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வண்டியோட டயர் பாயிண்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பெர்சன்டேஜ் இருக்கும். உங்கள் சைடு லுக்கெல்லாம் பாருங்கள், நீட்டாக இருக்குங்க. எல்லா டயருமே ஒரு அறுபது பெர்சன்டேஜுக்கு மேலே தான் இருக்கும். நீங்கள் எடுத்து அந்த செலவழிச்சுங்கிற மாதிரியே இருக்காது ஆம்னி. ஏன்னா ஒரு சிலவங்க எடுக்கிறவங்க வந்து தொழிலுக்கு தான் எடுப்பாங்க. வண்டி எடுத்து அவ்வளோ முதல் பண்ணணும், அவ்வளோ செலவழிக்கணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. நீ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அந்த வண்டி எடுக்கலாம். இன்டீரியர் பாருங்கள், நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. சீட் கவர்லாம் சூப்பராக இருக்கும். எல்லா சீட் கவருமே புது சீட் கவர் போட்டாச்சுங்க. இப்போ ஃப்ரண்ட் சீட் கவரை பாருங்கள், நீட்டாக இருக்கும். சீட்டு ஃபேடாக இருக்குது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. புது சீட் கவர் அவங்களே போட்டுட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் வந்து இன்சூரன்ஸ் வந்து கிடையாதுங்க. கேஸ் என்டாஸ்மெண்ட்டில் இருக்குது. கேஸ் ஒர்க்கிங்கான கிடையாது, இப்போதைக்கு ஒர்க்கிங் கிடையாது. அது நீங்கள் செக் பண்ணிக்கணும். பெரிய வேலை இருக்காது, கொஞ்சம் க்ளீன் பண்ணி போடுற மாதிரி இருக்கும். மற்றபடிலாம் கேஸ் உங்களுக்கு பெரிய வேலை இருக்காது. ஆனால் வண்டி வந்து கேஸ் என்டாஸ்மெண்ட்டோட இருக்குது. பேக் சைடு சீட் கவர் பாருங்கள், பேக் சைடு சீட் கவரும் சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பேக் சைடு சீட் பார்த்தீங்கன்னா புது சீட் கவர் போடுறதுக்கு கீழே ஃப்ளோர்லாம் பாருங்கள், மேட்டெல்லாம் போட்டிருக்கு. டாப் அப்போசர்லாம் நீட்டாக இருக்கும். வண்டி வந்து சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் கரெக்டாக எடுத்து பெருசாக செலவழிக்கிற மாதிரிலாம் இருக்காதுங்க. உங்களுக்கு தேவைக்கு ஆனால் ஒரு சின்ன சின்ன வேலைகள் நீங்கள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். உங்கள் டேஸ்ட்டுக்கு ஒரு சில வேலைகள் பார்த்துக்கிற மாதிரி இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினோரு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவாங்கிறது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, நெகோஷியபிள் தான். இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா ஸ்க்ரீனில் கொடுக்குற நம்பர் கால் பண்ணுங்கள். நேரில் போங்க, வண்டி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வண்டி பார்க்கக்கூடிய லொக்கேஷன் வந்து தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம். அவங்க நம்பர் ஸ்க்ரீனில் இருக்குது.